ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சவேரியார் சவேரியார் ஓட சுருவத்தை எப்படி நம்ம வந்து பெயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். பொதுவாக சவேரியார் சுருவம்னு இல்லை, எந்த ஒரு Skin tone எடுக்கணுன்னாலும் அதுக்கு மிக்ஸ் பண்ணக்கூடிய கலர் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அது என்னென்ன கலர் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் அதை நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கின் கலர் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபாரினர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரோஸ் டோனில் இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்யலாம், ரெட்டு, கொஞ்சமாக எல்லோ, ஒயிட்டு, இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணோன்னா அந்த கலர் வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். நீங்கள் மிக்ஸ் பண்ணி பாருங்கள், அந்த வேரியேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஒரு Skin tone வந்து இப்படி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா இடத்துலையும் ஈவனாக அடிச்சுக்கலாம். அப்புறம் எங்கெங்கே வேணும், இப்போ உள்ளங்கை அப்படின்னு சொல்லும்போது இந்த கையிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோஸ் டோன் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஸோ இதுக்கு வேண்டிய அளவுக்கு நம்ம வந்து ரெட்டு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டோன்னா ரோஸ் டோன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் ஸ்கின்னுக்கு தகுந்தாப்புல உள்ள கலர்களை நம்ம மிக்ஸ் பண்ணி அடிக்கிறத அந்த வீடியோவில் பார்க்குறீங்க. மெயினாக பார்த்திங்கன்னா அந்த கை இடைவெளி, உள்பகுதி, இந்த இடங்கள்லாம் வந்து டார்க் கொஞ்சம் கூட இருக்கும். அதனால் அந்த மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் கூடுதல் டார்க்குக்காக கொஞ்சம் டார்க் ரோஸ் வைக்கலாம். இப்படி வச்சுட்டு அப்புறம் வந்து மிக முக்கியமாக நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முடி, தாடி, ஹேரு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபாரினர்ஸ்ன்னு சொல்லும்போது உங்களுக்கு லைட் கலராக தான் இருக்கும், ஃபுல் பிளாக்காக இருக்காது, ப்ரௌனுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம என்ன கலர்லாம் சேர்க்குறோன்னு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் மிக்சிங் எல்லாமே பார்த்துக்கலாம். அதனால் மறக்காமல் ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். இப்போ அந்த ஹேர் டோன் பாருங்கள், அதில் வந்து ப்ரௌன் எடுக்கிறதுக்கு ப்ரௌன் மட்டுமே இல்லை, பிளாக்கு, ரெட்டு, எல்லோ கலர், இந்த மாதிரி கலர்ஸை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த முடி வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே பக்கம் வரையலாம். வரையக்கூடிய இடங்களை பாருங்கள், கீழேருந்து மேலே பக்கம் வரையக்கூடிய இடங்களும் இருக்குது. ஹேர் வந்து ஒத்த ஒத்தையாக வரைகிறதுக்கு நம்ம முடி வந்து ப்ரஷ், அந்த மாதிரியான ப்ரஷ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு டோனும் நம்ம எடுத்துகிட்டு வரலாம். இப்படியே ஒரு சுரூபத்தை வந்து நம்ம ஈஸியாக ஒரு ஸ்டாச்சுவை வந்து அழகாக பெயிண்ட் பண்ணி முடிக்க முடியும். பார்த்திங்கன்னா தெரியும், டார்க் லைட்டு எங்கே வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ டார்க் வச்சு முடிச்சதுக்கப்புறம் திரும்ப லைட் கலர் வச்சு இடையில இடையில நம்ம ஒர்க் பண்ணிட்டோம்னா டார்க் லைட்டில் அந்த முடிகள் வந்துடும். அது மாதிரி புருவம், ஐப்ரோ பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நீட்டாக எடுக்கலாம். அது இங்கேருந்து அங்கே வரும்போது ஷார்ப்பாக இருக்கும். அது மாதிரி ஐ ஐயில் மேலே உள்ள லெவல் அது வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள், தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் நான் போட்டுட்ருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். இதை வச்சு நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியும். ஓகே, thank you friends. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கடைசியில் அது என்ன மாதிரியான ஃபினிஷிங்கில் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். Okay, bye, thank you.
நல்ல காலம் பிறந்துருச்சு, நாடும் வீடும் செழிச்சிருச்சு, புனிதர் கோயில் திறந்துருச்சு, நமக்கு புது வாழ்வு மலர்ந்துருச்சு. பாமாலை பாடிடுவோம் சவேரியாரே, உமக்கு பாதம் தொட்டு.